Panruti அருகே நடைபெற்று வரும் தொல்லியல் அகழாய்வின் போது சோழர் காலத்தைச் சேர்ந்த செப்பு நாணயம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
கடலூர் மாவட்டம் Panruti யை அடுத்துள்ள மருங்கூர் பகுதியில் தொல்லியல் துறை சார்பில் அகழாய்வு பணி நடைபெற்று வருகிறது. 3 குழுக்களாக நடைபெற்று வரும் இந்த அகழாய்வு பணியின் போது 40 சென்டிமீட்டர் ஆழத்தில் ராஜராஜ சோழன் காலத்தை சேர்ந்த செப்பு நாணயம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நாணயம் சுமார் 23.3 சென்டிமீட்டர் விட்டமும் 2.5 மில்லிமீட்டர் தடிமனும் 3 கிராம் எடையும் கொண்டதாக உள்ளது. நாணயத்தின் முன்பக்கத்தில் இடது கை கீழ் நோக்கியும் வலது கை மேல் நோக்கியும் கொண்ட மனித உருவம் காணப்படுகிறது. இது கிபி 10 முதல் 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம் என்று யூகிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து நாணயத்தின் மேலதிக விவரங்களை அறிய நிபுணர்கள் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.